Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க, முருங்கைக்கீரை இட்லி பொடி. நம்ம இன்றைக்கி இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையான ஒரு சைட் டிஷ்ஷாக ஆரோக்கியமான முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான இட்லி பொடி தான் எப்படி வீட்டிலேயே ரெடி பண்ணுறதுன்றதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த முருங்கைக்கீரை இட்லி பொடி பண்ணுறதுக்கு நம்ம பருப்பெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேனில் ஒரு கப்பு போல் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது கூடவே அதே அளவுக்கு ஒரு கப்பு போல் உளுத்தம் பருப்பு, ரெண்டுமே சமமாக எடுத்துக்கணும். கூடவே அரை கப்பு போல் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு எடுத்த அதே அளவுக்கு சிறு பருப்பும் எடுத்துக்கோங்க. இந்த நாலு பருப்பு வச்சு தான் நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரை இட்லி பொடி பண்ண போகிறோம். பருப்பு எல்லாத்தையுமே கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே மாதிரி கோல்டன் கலரில் வர வரைக்கும் இதை நம்ம வறுத்துக்கணும். தனித்தனியாகவும் வறுத்துக்கலாம், இல்லைன்னா எல்லா பருப்புமே ஒன்றா சேர்த்து கூட நம்ம வறுத்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி கோல்டன் கலரில் வர வரைக்கும் நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது வறுபட்டுருச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி பருப்பு எல்லாத்தையுமே நம்ம ஆற விட்டுடலாம். இந்த மாதிரி பெரிய பிளேட்டில் நம்ம பருப்பு எடுத்து ஆற விட்டுடலாம். அதே பேன்லேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இட்லி பொடிக்கு எள்ளு சேர்த்து செய்யும்போது. இதை மீடியமான ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்திங்கன்னா போதும், வறுபட்டுரும் இந்த மாதிரி. அதையுமே நம்ம பிளேட்டில் எடுத்து மாற்றிட்டு ஆற விட்டுட்டு அதே பேன்லேயே ஒரு இருபது போல் காஞ்ச மிளகா, நீட்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதையுமே லைட்டாக வறுத்துக்கோங்க. கலர் மாறாமல் இந்த மாதிரி லைட்டாக வறுத்துக்கோங்க. இதை வறுத்து எடுத்ததும் இதையுமே நம்ம பிளேட்டில் எடுத்து மாற்றிட்டு ஆற விட்டுடலாம். அதே பேன்லேயே இப்போ நம்ம முருங்கைக்கீரையை நல்லா வந்து வறுத்துக்கணும். முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இந்த தட்டு நிறைய எடுத்திருக்கேன். கரெக்டாக இருக்கும் நம்ம சேர்த்துருக்க பருப்புக்கு. இப்போ இதை நம்ம பேனில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் இந்த மாதிரி வருங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வறுத்திங்கன்னா தான் இது நல்லா மொறுமொறுப்பாக ஆகணும். கொஞ்சம் கூட பச்சைத்தன்மை இருக்கக்கூடாது. நமக்கு வந்து இட்லி பொடி திரிக்கும் போது நல்லா திரிஞ்சு வரணும். அதுக்காக இதை வந்து கைவிடாமல் நம்ம எப்படி வந்து கருவேப்பிலை எப்படி வறுப்போமோ அதே மாதிரி முருங்கைக்கீரையை நம்ம நல்லா கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருந்தால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது மொறுமொறுப்பாக ஆகும். நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இது நல்லா வறுபட்டுருச்சு. கரெக்டாக எனக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆச்சு. நல்லா வறுபட்டுருச்சுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே மாதிரி வறுத்துக்கோங்க. கையில் எடுத்து நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி திரிச்சிங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வர வரைக்குமே முருங்கைக்கீரையை நம்ம வந்து இந்த மாதிரி வறுத்துக்கணும். இப்போ இதுவுமே ரெடியாக இருக்குது. முருங்கைக்கீரை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு முருங்கைக்கீரையும் கொஞ்ச நேரம் இதை ஆற விட்டுடலாம். இது ஆற டைமில் அதே பேன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கரெக்டாக ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு இந்த மாதிரி தோலோடு எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பூண்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட பச்சைத்தன்மை இருக்கக்கூடாது, ஈரத்தன்மையும் இருக்கக்கூடாது. எவ்வளோ முடியுமோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிட்டே இருந்திங்கன்னா இதோட கலர் மாறி நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பூண்டை வந்து நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். தோலோடவே வறுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணுங்கள். சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துடும். நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ இதுவுமே ரெடி ஆகிடுச்சி. இதை வந்து தனியாக ஒரு சின்ன கிண்ணத்தில் நம்ம எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு ஆற விட்டுடலாம். இப்போ எல்லாமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. வறுத்தெடுத்த எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கோம். பூண்டு, பருப்பு, எள், மிளகா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை எல்லாமே பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது எல்லாத்தையுமே நல்லா ஆற விட்டுட்டு ஒரு நல்ல பெரிய மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். பூண்டு மட்டும் நம்ம கடைசியில் தான் அரைக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு பருப்பு, முருங்கைக்கீரை இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்போட அளவு நீங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சக்கோ சேர்த்துக்கோங்க. நல்லா குறை குறைப்பாக பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. பல்ஸ் மோடில் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு இப்போ நம்ம அதில் பூண்டு சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். பூண்டு சேர்த்து இதையுமே நம்ம பல்ஸ் மோடில் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைக்கணும். ஃபஸ்ட்டே பூண்டு போட்டு அரைக்கக்கூடாது. நல்லா கம கமன்னு வாசனையோட நல்லா அருமையான ஒரு முருங்கைக்கீரை இட்லி பொடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டுட்டோம்னா தான் இது வந்து ஒரு மாதத்துக்கு கூட நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, அதுக்கப்புறம் ஆம்லேட்டில் தூவி நம்ம சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பொடி இட்லி, பொடி தோசை இந்த மாதிரி கூட நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்க முருங்கைக்கீரை விரும்பலைன்னா இந்த மாதிரி ஒரு முருங்கைக்கீரை இட்லி பொடியை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரை இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். இதில் கொஞ்சம் போல் நல்லெண்ணெயை ஊற்றி சுட சுட இட்லிக்கு தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த இட்லி பொடி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. அம்மா செஃப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் அம்மா செஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.